Hi friends, welcome to our channel. So advance அன்னையர் தின வாழ்த்துக்கள். கம்மிங் எயித் சண்டே வந்து மதர்ஸ் டே வருது. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறது விதமாக தான் வந்து ஸோ இந்த பதிவு. ஆக்சுவலி
முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ.
Amma I love you, mummy I love you, Amma I love you, mummy I love you.
என்னையை பொறுத்தவரையும் ஒரு அம்மாவால் தான் குழந்தை என்னென்ன செஞ்சால் குழந்தைக்கு நல்லது அப்படின்றத ரொம்ப யோசிக்க முடியும். சின்ன விஷயம், ஒரு சாப்பாடு விஷயத்தில் கூட இது சாப்பிட்டா நல்லது, இது சாப்பிட்டா உடம்புக்கு சரி வராது, இவங்களை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றது ஒரு அம்மாவுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அவங்களுக்கு பொறுப்புகள். ஸோ குழந்த பிறந்தாதான் தாய்மைன்றது இல்லை, ஒரு ஒரு பெரியவங்களும் நம்மளுக்கு அம்மா தான். ஸோ யாரும் குழந்தை இல்லாதவங்கள வந்து அவங்க குழந்தை இல்லைன்னு யாரும் மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. மதர்ஹுட், தாய்மை வந்து ஒரு விலை மதிப்பற்றது. ஸோ அதை கடவுள் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அதுவும் ஒரு ட்வின்ஸுக்கு அம்மாவாக இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட் the same time வந்து நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் அந்த ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும்போது அவங்க மனசில் இருக்க சந்தோஷம் அளவிட முடியாதது. ஸோ குழந்தை வயிற்றில் இருக்கும் போதே அந்த அம்மா இது சாப்பிட்டா குழந்தைக்கு வந்து செட் ஆகாதுன்னு சொல்லி நிறைய விஷயத்த தவிர்த்து பிடிச்ச அந்த தாய்க்கு பிடிச்ச விஷயங்கள் கூட சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்குற அம்மாவும் சரி நிறைய விஷயங்களை தவிர்ப்பாங்க. எதனாலனா குழந்தைக்கு இதனால ஏதாவது கேஸ் ப்ராப்ளமோ எதுவும் வரக்கூடாதுன்னு ரொம்ப கவனித்து கவனித்து சாப்பிடுவாங்க. ஸோ அந்த ஒரு தொடர்பு அம்மாவுக்கும் குழந்தைக்கும் ரொம்ப இருக்கும். ஸோ எல்லாருமே இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ எனக்கு என்ன நான் ஃபீல் பண்ணுறேன்னா, அஸ் அ மதர்ஸ் டேக்கு ஸோ என்னோடய அம்மாவும் சரி நல்லா படிக்கணும், நல்லா வரணும், ஒரு கேர் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு ஹே இப்போ வந்து எனக்கு தலை ஹேர் க்ரோத் வந்து நிறையா இருக்கும். ஸோ அவங்க தலை பின்னும் போது அவங்க கைப்பட்டு அந்த மசாஜ் பண்ணி தலை சீவும் போது அவ்வளோ முடி இருந்தது எனக்கு. அது வந்து நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். அவங்க எவ்வளோ கேர் கொடுத்தாங்க, எப்படி சாப்பாட்டில் எவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்தாங்க எனக்கு, நிறைய வெரைட்டி செய்வாங்க. ஃபுட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாள் இடியாப்பம், ஒரு நாள் ஆப்பம், அது மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். ஸோ அதெல்லாம் நான் இப்போ செய்கிறது நான் செய்யணும்னு நினச்சேன்னா அது ஏதோ ஒரு வீக்கெண்டில் தான் செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வெரைட்டி, அந்தளவுக்கு நல்ல ஒரு சத்தான உணவுகள் அதெல்லாம் கொடுத்து எல்லா சத்தான உணவுகள், முடி வளர்கிறதுக்கு வார வாரம் ஹேர் பேக்கு அது இதுன்னு போட்டு நிறைய கேர் எடுத்துட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு மதரால் மட்டும்தான் செய்ய முடியும், வேறு யாராலையும் நம்மளுக்கு நல்லதுன்னு நினைக்க முடியாது. அதை நான் நிறையவே ஃபீல் பண்ணுறேன். ஆக்சுவலாக கிருஷா ராகுலும் அப்படி தான். ஒரு ஒரு விஷயமும் இந்த கிருஷா ராகுல் நான் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து ஸோ அவங்கள அவ்வளோ ஒரு கேர் எடுத்து பார்த்துப்பேன்.
ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு என்ன வேணும், அவங்கள எப்படி வளர்க்கணும், அவங்கள எந்த ஸ்கூலில் சேர்க்கணும், ஸோ அந்த ஸ்கூலில் சேர்க்குறதுக்கு காலையில் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கணும், அந்த சீக்கிரம் எந்திரிச்சு அவங்கள கிளப்பி விடுறதுலேருந்து, அதுக்கப்புறம் எல்கேஜி ஸ்கூலில் சேர்த்ததுலேருந்து, ஸோ இந்த ஸ்கூலில் சேர்க்கணும், அதெல்லாம் வந்து மதரால் மட்டும்தான் ரொம்ப திங்க் பண்ண முடியும் தேன் ஃபாதர். அவங்கள ப்ரீ ஸ்கூல் வந்து சீட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் போட்டேன். ஸோ அவங்க வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு ஸ்கூலில் படிக்கணுன்றது என்னோடய ஆசை. அட் the same time வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன் ஃபுல் பிளானுமே நான் தான் பண்ண போட்டேன். அது செய்யும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஒரு மதராக என்னென்ன என்னால் முடியுமோ நான் ஒர்க்குக்கும் போயிட்டு அவங்களையும் கவனிச்சுக்கிறதுல நான் ரொம்ப எவ்வளோ அம்மாக்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டி நல்லா சத்தாக சாப்பிட்ணும், அவங்க சாப்பிட்டு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அந்த சாப்பாடு டப்பாவை திறந்து அவங்க எல்லாம் சாப்பிட்டாங்களான்னு கவலைப்படுற ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா அது அம்மாவாக மட்டும்தான் இருக்க முடியும். எல்லாருக்கும் என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள். என்னோட கருத்துக்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க.
I love you, mummy. Love you so much.
I love you too.